சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாசம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சுதான் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையா தெளிவா கனிவா சொல்ல முடியும். ஆனா நம்மளுடைய ஆவல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதா, ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா, இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா, நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான் சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களும் நான் சொல்லக்கூடிய சின்ன சூட்சமங்கள், அந்த சூட்சமத்தோட வழிமுறைகள் பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல படிப்பு, நல்ல வேலை, திருமணம், சந்தோஷமான ஒரு குழந்தை குட்டிங்க, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை எல்லாருக்குமே கிடைக்கும். ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. அறிவும் அழகும் அன்பும் பண்பும் படிப்பும் பணிவும் துணிஞ்ச ஒரு பெண் ராசி, நிலராசி. சொத்து பத்துகள் நிறைய இருக்கும், நிலம் சம்பந்தப்பட்டது யோகங்கள் நிறைய இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்க ராசியில கொஞ்சம் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. நிறைய வந்து அறம் பொருள்னு சொல்லக்கூடிய பொருள் சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைவா இருக்கும். ஒரு வைஷ்ணவன் சொல்லக்கூடிய ஒரு வியாபார தன்மைகள் நிறைய இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த ரிஷபராசியில இருக்கு. பொந்த பொதுவா இந்த ரிஷபராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருக சீரிடம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திரங்கள் இந்த ராசியில இருக்கதான் செய்யுது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான், மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திர பாதங்களும் இந்த ரிஷப ராசியில இருக்கிறனால தகப்பன், தாயி, தம்பி, அண்ணன் தம்பி மேலையும் அப்பா அம்மா மேலையும் நீங்க பொதுவாகவே பாசக்காரு. ஆனா ஒரு கட்ட காலங்கள் பாசமா நீங்க இருக்க முடியாது. ஏன்னா உங்க நட்சத்திரத்துடைய தன்மை அப்படி. பொதுவா சந்திரனுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரமே சந்திரனுடைய மனைவி தான். அதுல ரோகிணி சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்து மேலதான் சந்திரனுக்கு அளவு கடந்த பாசங்கள் இருக்கும், ஆசைகள் நிறைய இருக்கும். அவர் கூட தான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
அதனால இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு நட்சத்திரமே அவருக்கு அகைன்ஸா தான் இருக்கும். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு நாகதோஷம்னு சொல்லக்கூடியது வர்றதுக்கான தன்மைகள் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்ப அதுக்காக பயப்பட வேண்டாம். எங்கேயாவது நாகங்கள் பின்னி வச்சிருந்தாங்கன்னா அதை அதை வழிபட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் கிடையாது. ஆனா ஜாதக ரீதியாவே உங்களுக்கு நாகதோஷம் இருக்கிறது உறுதி. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்ட காலம் வரைக்கும் நீங்க கஷ்டம்தான் படுவீங்க. முப்பது வயசு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலத்தான் உங்களுக்கு யோகமான தன்மையே உண்டு. ஏன்னா இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசியில குரு பகவான் நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கல்யாண காட்சிகள் நடக்காத ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் யோகம் வரக்கூடிய நேரம் உண்டு. குழந்தை குட்டிகள் பிறக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. படிப்புல பண்புல இப்படி தெளிவா வரக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறையவே உண்டு. சுபயோகங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் ரிஷபராசியில இருக்கு. பொதுவா இந்த ரிஷபராசியின் சூரியனுடைய அம்சமா இருக்கிறனால உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய நேரம் இப்ப கொஞ்சம் நல்லாவே நேரம் இருக்கு. ஒரு வட்ட செயலாளர் இப்படி ஏதோ ஒரு போஸ்ட் கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல ரோகிணி சொல்லக்கூடிய சந்திரன் அமைப்பு உள்ளவங்க நல்லா படிக்கலாம். ஒரு டாக்டருக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு, சயின்டிஸ்டுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு படிக்கலாம். நிறைய அந்த கணினி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ல இருக்கக்கூடியவங்களும் இந்த ராசியில் இருப்பாங்க. பொதுவாக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர திசை நடக்கக்கூடிய ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா சந்திரன் சொல்லக்கூடியது ஏழு வருஷம், செவ்வாய் கேட்கறது சந்திரன் பொதுவாக பத்து வருஷம்தான், அதுல ஒரு மூணு வருஷம் கழிச்சுக்குங்க. சந்திரன் ஒரு ஏழு வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், பதினெட்டு வருஷம் ராகு தசை. அப்ப பதினாலும் ஒரு பத்தும் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ஆ இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை முடிகிற வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முன்னோரை நினைக்கணும், தான் தாத்தாவை நினைக்கணும். தாத்தா உயிரோட இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. தாத்தா இறந்திருந்தார்னா அவருடைய சாப பாவம் உங்க மேலதான் இருக்கும். இந்த ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்திற்கார மேலதான் இருக்கும். இதனாலேயே திருமணம் தடைபெறும். நடக்கவிருக்கக்கூடிய திருமணமும் தடைபெறும். ஆசை பாச அன்பா பண்பா பழகுன ஆணோ பெண்ணோ காதலும் நிக்காது. இப்படியாப்பட்ட ஒரு தோஷத்துல இருக்க வேண்டிய ரிஷபராசிக்காரங்க முறையான சாந்திகள் முறையான வழிபாடுகள் பண்ணி கல்யாணம் பண்ணா தான் நிற்கும். இல்லைன்னா உங்க ஜாதகத்துல வரக்கூடிய குரு தசை, பொதுவா ஒரு ஆணுக்கு குரு தசை வந்துச்சுன்னா பொண்ணு இறந்துருவான்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, விலகி போயிரும்.
பொண்ணுக்கு குருதசை நடந்துச்சுன்னா ஆணுக்கு விலகி போயிடும். ராமர் வனவாசம் போனது அந்த பதினாறு வருஷம் வனவாசம் போன காரணமும் இந்த குரு மகாதசை தான். அப்ப அந்த டைம்ல வந்து விலகி போறக்கூடிய நேரம் இருக்கிறனால சாந்திகள், முறையான பரிகாரங்கள் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க தான் பலன் பரிகாரம் பண்ணணும். ஏன்னா உங்க மேலதான் ரொம்ப பிரச்சனைகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு முறையான ஜோதிடர், நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து அணுகி தன்னுடைய ஜாதகத்துக்கு உண்டான சாந்திகள், வழிமுறைகள், பக்குவங்கள் பண்ணிட்டு கல்யாணங்காட்சிகள் பண்ணீங்கன்னா யோகம். இல்லைன்னா சின்ன வயசுலேயே வாழ்க்கை கசத்து போகக்கூடிய நேரமும் இந்த ரிஷபராசிக்கு உண்டு. பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறனால நல்ல ஒரு நிலைமையும் வருது. அடுத்த குரு பெயர்ச்சியும் ராசிக்கும் இரண்டாவது வீடும் வருது. மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் முருகக் கடவுள். ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறனால குருன்னாவே பாத்தீங்கன்னா முருகன் தான். டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன், இல்ல சிறுவாபுரி முருகன், இல்லைன்னா வட பழனி முருகன். ஏதாவது ஒரு வேலைக்கிழமை அன்னைக்கு முருகனை நல்லா வழிபட்டு வடபழனி முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் விலகி நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்து வாழ்க்கை மேன்மைப்படக்கூடிய அமைப்பு அந்த முருகனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் முருகக் கடவுள். குறை இல்லாம இருக்கணும். சிவாய நம. சூட்சமம் மட்டும் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நம்ம வெளியே இருக்க வேண்டிய வெயில், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், நம்ம ரேடியேஷன் நம்ம தலைமையில படணும். அப்படியே வெளியே நடந்து வந்து அந்த புற ஊதா கதிர் நம்ம மேல பட்டுச்சுன்னா பாடி ஆக்டிவேட் ஆயிடும். இப்படி நம்ம தெளிவான அமைப்புங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல் இருக்க வேண்டிய கோயில்களை தலைவணங்கிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை படி அவங்கவுங்க தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வேலையை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். சிவாய நம. பொதுவாக என்ன நான் என்ன நீங்கள் பார்க்கணுன்னா வடபழனி முருகன் கோயில் வாசல்ல இருப்பேன் குளத்தாண்ட, இல்லை கோயம்பேட்டில் குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவிலில் இருப்பேன், இல்லை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் சிவன் கோவிலில் இருப்பேன். இந்த ஒரு வாரத்துக்கு மூணு நாளாக ஸ்பிளிட் பண்ணி ருத்ராட்சங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அந்த ஒரு ருத்ராட்சமும் ஒரு விபூதியும் ஒரு கயிறும் வாங்கினீங்கனாலே நீங்கள் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்களோ அந்த காரியம் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஜோசியம் பார்க்கறது ரெண்டாவது விஷயம். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். சிவாய நம.